Hello friends, welcome to Sudhavin Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Vinayagar Chathurthi special kozhukattai recipe. இன்றைக்கி நான் ரெண்டு விதமான கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறேன். பூரண கொழுக்கட்டை, கார மினி கொழுக்கட்டை. வாங்க அது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம்.
பூரண கொழுக்கட்டை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பூரண கொழுக்கட்டைக்கு வந்து நான் வந்து இப்போ எப்படி நம்ம pidi kolukattai maavu பிசைஞ்சு வச்சோமோ அதே மாதிரி வந்து நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம் வந்து உங்களோட இனிப்பு, உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த மாதிரி தான், அந்த அளவுக்கு வந்து என்னென்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் மாவு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் தேவைப்படும். அதுக்கப்புறம் தேங்காய், இந்த பூரணத்துக்கு வந்து தேங்காய் நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேக வச்ச கடலைப்பருப்பு அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து பொட்டுக்கடலையை வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கிற பொட்டுக்கடலையை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி 1 2 வந்து என்னென்னா பொடிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி எள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எள்ளை வந்து வெறும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது அப்படியே வெடிக்கும். வெடித்த உடனே வந்து என்னென்னா இந்த 1 2 இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, இது இவ்வளோ தான் வந்து என்னென்னா நம்ம பூர்ணம் பண்ணுறதுக்கு தேவை. இது வந்து மேல் மாவு எடுத்து வச்சுருக்கிறோம். இதெல்லாம் வந்து என்னென்னா பூர்ணம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இதில் வந்து நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக கடலைப்பருப்பு, வேக வச்ச கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது வேக வச்ச கடலைப்பருப்பு வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலையும் சேர்த்து பண்ணலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து கடாயில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. சும்மா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் விட்டால் போதும். விட்டுட்டு அதில் தேங்காவை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் வந்து என்னென்னா வதக்கிக்கணும். ஏன்னா அந்த தேங்காயில் வந்து கொஞ்சம் ஒரு ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் போகிறதுக்காக சும்மா ஒரு நிமிஷம் வந்து என்னென்னா வதக்கிக்கணும். ஏன்னா இது எதுக்காக இப்படி வதக்குறோம் அப்படின்னா இந்த கொழுக்கட்டையில் உள்ள வைக்கிற பூரணம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா வதக்கிக்கிறோம். இப்போ வதக்கியாச்சு. அடுத்து நம்ம வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற வெல்லம்,
வெள்ளைப்பாகு இது வந்து கொஞ்சம் இது சூடேறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கே பொடிச்சு வச்சுருக்கிற பொட்டுக்கடலை, எள்ளு, ஏலக்காய் தூள் இது எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு கிண்டி விட்டுட்டு இந்த பூர்ணம் வந்து நல்லா கட்டியாக வரணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த உருண்டை மாதிரி பிடிச்சி நம்ம வந்து கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கணும். அதனால் இது வந்து என்னென்னா நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நல்லா இதுலேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பதம் வந்த உடனே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆற ஆற கட்டி சேரும். அதனால் நம்ம இந்த பதமாக இருக்கும்போதே நம்ம இறக்கி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். விநாயகருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எள்ளு வச்சு ஏதாவது ஒரு கொழுக்கட்டையாவது பண்ணுங்கள். இதே இனிப்பு கொழுக்கட்டையும் பண்ணலாம், காரம் எள்ளு வச்சு கார கொழுக்கட்டையும் பண்ணலாம். அதனால் நான் இன்றைக்கி வந்து இதில் இனிப்பு கொழுக்கட்டையில் எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம பூர்ணம் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அச்சு வந்து கடையில் விற்கிறாங்க. இதோட உள்ளே வந்து நம்ம நல்ல எண்ணெயை தடவிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து ஒட்டாமல் வரும். அதனால் இந்த மாதிரி உள்ளே நல்லா தடவிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு உள்ளே நல்லா வந்து ஓரத்தில் வந்து நல்லா அமுக்கி விடுங்க. அப்போ தான் அந்த அச்சு வந்து அதில் விழும், மாவில் விழும். ஒன்று போல் ஒரே அளவு, ஒரு பக்கம் வந்து அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் வைக்காதீங்க. இந்த மாதிரி எல்லா ஓரத்துலேயும் வந்து மாவு படுற மாதிரி இந்த மாதிரி உள்ளே ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கணும். அடுத்து வந்து லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இப்படி உள்ளே ஒரு சும்மா ஒரு தடவு தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பூரணம், அதை வந்து இந்த மாதிரி ஆயிரும் பூரணம் நம்மளுக்கு. இதை வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம அந்த அழகாக அந்த அச்சு வந்துருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அச்சு வந்துடும். இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சு வச்சுக்கணும். மாவை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். தட்டிட்டு நம்ம இதுக்கு உள்ளேயும் வந்து என்னென்னா பூரணம் வைக்கலாம். ஒரு பக்கமாக வந்து இந்த மாதிரி பூரணம் வச்சுட்டு அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு இப்படி எல்லா ஓரத்தையும் அமுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூரணம் வந்து வெளியில் வராது. இப்படியும் செய்யலாம்.
நான் வந்து இந்த பூர்ணத்தை வந்து இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் மாவை வந்து மினி கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி செஞ்சு உருட்டி வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சு நம்ம தாளிச்சிக்கலாம். அப்படியே நம்ம வந்து ஒரு கொழுக்கட்டை செய்யலாம். இதை வந்து முதல்ல இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து தாளிச்சுக்கோங்க. இதை வந்து இட்லி தட்டில் வச்சு அப்படியே வேக வச்சிடலாம். நான் செஞ்ச பூர்ணம் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். வாங்க இப்போ இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இதை வேக வைக்க போகிறோம். நான் தண்ணியை வந்து ஏற்கனவே சூடு பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு கரண்டியை வச்சு எடுத்து இந்த அப்படியே இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் வந்து இதில் வச்சுக்கோங்க. ஒரு 5 to 7 minutes வந்து வேக வைங்க. வேக வச்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து என்னென்னா மேலே மேலே டம்ப் பண்ண வேண்டாம். அப்படியே வந்து வேகிறதுக்கு இடம் விட்டு இருக்கிற மாதிரி பார்த்து வைங்க. இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். ஒரு 5 நிமிஷம் இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து தாளிச்சிடலாம். இப்போ நம்ம வச்சு வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். இப்படி பொறுமையாக வந்து என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. அப்படி வரலை அப்படின்னா நீங்கள் கீழே எடுத்து வச்சு எடுத்துருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருங்க. இப்போ வந்து நல்லா கொழுக்கட்டைலாம் வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம தாளிக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம செஞ்சு வச்சிருந்த பூர்ண கொழுக்கட்டையை வந்து வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இதுவும் ஒரு 5 நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ரொம்ப வெந்துருச்சுன்னா அப்புறம் ஹார்டாயிரும். போதும். இப்போ வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம், ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. இப்போ வந்து நம்ம இந்த மினி கொழுக்கட்டையை வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, உளுந்து கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, அடுத்து வந்து சீரகம், சீரகமும் போட்டுக்கோங்க. அடுத்து காரத்துக்கு வந்து சிவப்பு மிளகாய், சிவப்பு மிளகாய், கருவேப்பிலையை வந்து நல்லா பிச்சு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பூ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. தேங்காய் பூவையும் போட்டு சும்மா ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து வதக்கினா போதும். தேங்காய் பூ கொஞ்சம் உங்கள் நிறைய போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தேங்காய் பூ போட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் வதக்கிட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க அந்த மினி கொழுக்கட்டையை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அது நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு 2 கலர் கிளறிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
டேஸ்டியான பூரண கொழுக்கட்டை, மினி கொழுக்கட்டை ரெடி. இந்த கொழுக்கட்டையை உங்கள் வீட்லேயும் செஞ்சு குடும்பத்தோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Sudhavin Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.